வணக்கம் நேர்களே, காலை நேரத்திற்கான ஐரோப்பிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். பிரித்தானியாவில் வழக்கமான ஊதியம் ஆண்டுக்கு ஐந்து புள்ளி நான்கு சதவீதம் உயர்வு. காட்டுத்தீயில் சிக்கிய கிரீஸ் உதவிக்கரம் நீட்டிய பிரான்ஸ். சீரற்ற காலநிலை, பிரான்சின் நாற்பத்தி இரண்டு மாவட்டங்களுக்கு எச்சரிக்கை. சூரிச் உயிரியல் பூங்காவில் நாற்பத்தொன்பது வயது யானை கருணை கொலை. ஜெர்மனியில் குடும்ப வன்முறையில் ஈடுபட்ட நபர் போலீசாரால் சுட்டுக் கொலை. உக்ரைனின் தீவிர தாக்குதல், மேற்கு நாடுகளை கடுமையாக சாடிய புட்டின். டொனால்ட் ட்ரம்பை நேர்காணல் செய்யும் எலான் மஸ்க், ஐரோப்பிய ஒன்றியம் விடுத்துள்ள கோரிக்கை. இனி விரிவான செய்திகள். பிரித்தானியாவில் வழக்கமான ஊதியம் ஆண்டுக்கு ஐந்து புள்ளி நான்கு சதவீதம் உயர்வு. பிரித்தானிய சராசரி வாராந்திர வருவாய் போனஸ் தவிர ஜூன் மாத இறுதி வரையிலான மூன்று மாதங்களில் முந்தைய ஆண்டை விட ஐந்து புள்ளி நான்கு சதவீதம் அதிகம் என்று தேசிய புள்ளியியல் அலுவலகம் தெரிவித்துள்ளது. பதினாறு ஆண்டுகளில் இல்லாத அளவுக்கு ஐந்து புள்ளி இரண்டு ஐந்து சதவீதம் என்ற வட்டி விகிதத்தை ஏறக்குறைய ஒரு வருடத்திற்கு வைத்திருந்த பிறகு ஆகஸ்ட் முதலாம் திகதி வட்டி விகிதங்களை குறைக்கும் போது ஊதிய வளர்ச்சியை உன்னிப்பாக கண்காணிக்கும் என்று இங்கிலாந்து வங்கி கூறியது. நடுத்தர காலத்தில் பணவீக்கத்தை அதன் இரண்டு சதவீத இலக்கில் வைத்திருப்பதற்கு இங்கிலாந்து வங்கி இணக்கமாக இருப்பதாக நினைக்கும் வழக்கமான ஊதியம் ஏறக்குறைய இருமடங்கு வேகத்தில் வளர்ந்து வருகிறது. மேலும் மத்திய வங்கி புதன்கிழமை தரவு பணவீக்கத்தை இலக்கை விட மீண்டும் காண்பிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. காட்டுத்தீயில் சிக்கிய கிரீஸ் உதவிக்கரம் நீட்டிய பிரான்ஸ். கிரீஸ் நாட்டில் ஏற்பட்டுள்ள பாரிய காட்டுத்தீ காரணமாக பல நூறு ஹெக்டேயர் காடுகள் தீக்கிரையாகியுள்ளன. இந்த நிலையில் பிரான்ஸ் ஒரு சில உதவிகளை கிரீஸ் நாட்டுக்கு வழங்கியுள்ளதாக உள்துறை அமைச்சர் ஜெரால்ட் டர்மனின் தெரிவித்துள்ளார். மீட்புக் குழுவினர், தீயணைப்பு படையினர், மருத்துவ குழுவினர் என மொத்தமாக நூற்றி எண்பது பேர் கொண்ட குழு ஒன்று கிரீஸ் நோக்கி புறப்பட்டுள்ளது. அங்கு பல்லாயிரக்கணக்கானோர் இடம்பெயர்ந்துள்ளதால் அவர்களுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்களை ஏற்றிக்கொண்டு ஐம்பத்தைந்து பார ஊர்திகள் பிரான்சில் இருந்து புறப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் தெரிவித்தார். சீரற்ற காலநிலை, பிரான்சில் நாற்பத்தி இரண்டு மாவட்டங்களுக்கு எச்சரிக்கை. இன்று செவ்வாய்க்கிழமை நாட்டில் சீரற்ற காலநிலை நிலவும் என வானிலை அவதானிப்பு மையம் அறிவித்துள்ளது. பகல் நேரத்தில் மிக கடுமையான வெப்பமும் பிற்பகலின் பின்னர் சில இடங்களில் இடியுடன் கூடிய மழையும் என எதிர் எதிர் காலநிலை நிலவக்கூடும் என்று தெரிவிக்கப்படுகிறது. பாரிஸ் மற்றும் இல்து பிரான்ஸ் மாவட்டங்களில் நாளை கடுமையான வெப்பம் நிலவும் எனவும் அதிகபட்சமாக முப்பத்தெட்டு பாகை செல்சியஸ் வரை வெப்பம் நிலவும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வெப்பம் மற்றும் மழை காரணமாக மொத்தமாக நாற்பத்தி இரண்டு மாவட்டங்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
சூரிச் உயிரியல் பூங்காவில் நாற்பத்தொன்பது வயது யானை கருணை கொலை. சைலா ஹிமாலி என்ற யானையை கருணை கொலை செய்ய முடிவு செய்யப்பட்டுள்ளது. குறித்த யானை இலங்கையிலிருந்து மார்ச் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஆறில் சுவிட்சர்லாந்துக்கு விமானம் மூலம் கொண்டு செல்லப்பட்டது. ஜூலை ஒன்று அன்று யானைக்கு நாற்பத்தொன்பது வயதாகுகிறது. யானைக்கு சிறுநீரகங்கள் இனி சிறப்பாக செயல்பட கடினம் என தெரிவிக்கப்படுகிறது. சைலா ஹிமாலியின் மரணத்துக்கு பிறகு அவரது இரண்டு குழந்தைகளான பனாங் மற்றும் பர்கா யானை பூங்காவில் தொடர்ந்து வாழும் என மிருகக்காட்சி சாலை நம்புகிறது. ஜெர்மனியில் குடும்ப வன்முறையில் ஈடுபட்ட நபர் போலீசாரால் சுட்டுக் கொலை. ஜெர்மனியில் நபர் ஒருவர் போலீசாரால் சுட்டுக் கொலை செய்யப்பட்டுள்ளார். போட்டன் புட்டன் மாநிலத்தில் ஓஃபன் என்ற நகரத்தில் உள்ள ஓவர் கியேசன் என்ற பிரதேசத்தில் முப்பத்தொன்பது வயதான நபர் தனது வீட்டில் குடும்ப வன்முறையில் ஈடுபடுவதற்கு முயற்சி செய்ததாக தகவல் வெளியாகியுள்ளது. இதனையடுத்து அயலவர்கள் போலீசாருடைய உதவியையும் நாடியுள்ளனர். இந்த நிலையில் முப்பத்தொன்பது வயதுடைய நபர் போலீசார் மீது கத்திக்குத்தி தாக்குதல் சம்பவம் ஒன்றை மேற்கொள்ள முயற்சித்துள்ளார். இதனையடுத்து அயலவர்கள் போலீசாருடைய உதவியை நாடினர். இந்த நிலையில் முப்பத்தொன்பது வயதான நபர் போலீசார் மீது கத்திக்குத்து தாக்குதல் சம்பவத்தை மேற்கொள்ள முயற்சித்துள்ளார். அதற்கமைய போலீசார் தற்காப்புக்காக இந்த நபர் மீது துப்பாக்கி பிரயோகத்தை மேற்கொண்டதாக தெரிவிக்கப்படுகிறது. உக்ரைனின் தீவிர தாக்குதல், மேற்கு நாடுகளை கடுமையாக சாடிய புட்டின். ரஷ்யாவின் எல்லை பகுதியான குர்ஸ்க் மீது உக்ரைன் புதிய ஆளில்லா விமான தாக்குதல்களை நடத்தியது. இந்த நிலையில் ரஷ்ய எல்லைக்குள் கீவின் திடீர் ஊடுருவலை ஆதரிப்பதற்காக ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் மேற்கு நாடுகளை வசைப்பாடினார். மேலும் ரஷ்ய பொதுமக்கள் மற்றும் அணுசக்தி நிலையங்கள் மீது கண்மூடித்தனமாக துப்பாக்கிச்சூடு நடத்தியதாக குற்றம் சாட்டிய எதிரியுடன் என்ன பேச்சுவார்த்தை நடத்த முடியும் என்று அவர் கேள்வி எழுப்பினார். திங்களன்று உக்ரைனின் உயர்மட்ட தளபதி அலெக்சாண்டர் சிர்ஸ்கி துருப்புகள் ரஷ்ய எல்லைக்குள் முன்னேறி வருவதாக ஜனாதிபதி வோலோடிமிர் செலன்ஸ்கியிடம் கூறினார். டொனால்ட் ட்ரம்பை நேர்காணல் செய்யும் எலான் மஸ்க் ஐரோப்பிய ஒன்றியம் விடுத்துள்ள கோரிக்கை. பில்லியனர் அமெரிக்க குடியரசுக் கட்சி வேட்பாளர் டொனால்ட் ட்ரம்பை தனது மேடையில் நேரலையில் நேர்காணல் செய்வதற்கு சில மணி நேரங்களுக்கு முன்பு ஐரோப்பிய ஒன்றியத்தின் டிஜிட்டல் விதி புத்தகத்தின் கீழ் சட்டப்பூர்வ கடமைகளுக்கு இணங்குமாறு ஐரோப்பிய ஒன்றியத்தின் உள்சந்தை தலைவர் தியரி பிரெட்டன் எக்ஸ் உரிமையாளர் எலான் மஸ்கை வலியுறுத்தினார். எக்ஸில் வெளியிடப்பட்ட கடிதத்தில் பிரெட்டன் கூறுகையில், நேரடி ஸ்ட்ரீமிங் உட்பட தொடர்புடைய நிகழ்வுகள் தீங்கு விளைவிக்கும் உள்ளடக்கத்தை பெருகுவது தொடர்பாக அனைத்து விகிதாசார மற்றும் பயனுள்ள தணிப்பு நடவடிக்கைகளும் செயற்படுவதை உறுதிப்படுத்துவதற்கு மஸ்க் ஒரு சட்ட பொறுப்பு உள்ளது என்றார். எக்ஸ் ஆனது உலகளவில் முன்னூறு மில்லியன் பயனர்களை கொண்டுள்ளது. அவர்களில் மூன்றில் ஒரு பங்கினர் ஐரோப்பிய ஒன்றியத்தில் உள்ளனர்.